எல்லாருக்கும் வணக்கம். இது ஒரு சிறு ஆன்மீக பாடல். இது நானாக என் மனசுக்குள்ளே தோணுன ஒரு பாடலாக உங்களுக்கு பாட்டு மூலிமா சொல்லலான்னு ஒரு சின்ன ஆசை. பார்த்துருவோம், கேட்டுருவோமா? ஒன், என் கூச்சமாக தான் இருக்குது, இருந்தாலும் பாடுறேன். One two three four. அங்கும் இங்கும் ஓடாத நீ எதை தேடி அலையாத, அங்கும் இங்கும் ஓடாத நீ எதை தேடியும் அலையாத, உனக்குள்ள உற்று பாரடி என் கண்மணி, உனக்குள்ள உற்று பாரடி. நெஞ்சுக்கு நேரடியோ உச்சிக்கு கீழடியோ, நெஞ்சுக்கு நேரடியோ உச்சிக்கு கீழடியோ, பார்ப்பவன் பார்ப்பையிலே மயங்கி போகாதடி என் கண்மணி, நீ பார்த்தையில் பார்வையில பார்வையால மயங்கி போகாதடி. உனக்குள்ள ஒருவன்தான் உன்னை போல் இருப்பான்தான், உனக்குள் ஒருவன்தான் உன்னை போல் இருப்பான்தான், கட்டி போட்டு கனவு காணடி என் கண்மணி, விழித்திருந்து அவனை புடியடி என் கண்மணி, நீ விழித்திருந்து அவனை புடியடி. அங்கும் இங்கும் ஓடாத நீ எதை தேடி அலையாத, அங்கும் இங்கும் ஓடாத நீ எதை தேடி அலையாத, பார்ப்பவேன பார்ப்பையில மயங்கி போகாதடி என் கண்மணி, பார்வையால கட்டி போடடி என் கண்மணி, அவனை பார்வையால கட்டி போடடி. கீழ்முகமா மேல்முகமா சென்றிருப்பான் பாப்பாண்டி, கீழ்முகமா மேல்முகமா சென்றிருந்து பார்ப்பாண்டி, செல்ல செல்லமா பார்த்து போடடி என் கண்மணி, நீ உனக்குள்ள அவனை பாரடி என் கண்மணி, நீ உனக்குள்ள நீ அவனை பாரடி. இதுக்கு மேலே வார்த்தைகள் எனக்கு சரியாக வரல, மீண்டும் ஒரு வாட்டி முயற்சி பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.